ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி முக்கியமான விஷயம் தான் வந்துட்டு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, டைலரிங் வந்துட்டு நம்ம வீட்டில் தைக்கும் போது நிறைய விஷயம் வந்துட்டு நம்ம விட்டு கொடுத்தா மட்டும்தான் அதில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு கண்டிப்பாக போக முடியும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், பக்ரீத் இந்த மாதிரி பண்டிகை டைமில் நமக்குன்னு துணி வாங்குவோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்மளால் ஃபஸ்ட்டு தைக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கஸ்டமருக்கு தான் நம்ம வந்துட்டு தைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம துணி வந்துட்டு லேட்டாக தைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா பழைய ப்ளவுஸ் எதனா போட்டுட்டு இப்போ எடுத்து இருக்கக்கூடிய அந்த சேலையை தான் கட்டிட்டு நம்ம வந்துட்டு அந்த பண்டிகையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கொண்டாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சில விஷயம்லாம் நம்ம விட்டு கொடுத்தா தான் நம்ம வந்துட்டு டைலரில் வந்துட்டு ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நம்மளால் வர முடியும். அதே மாதிரி வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது, டைம் பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கோ ஃபேமிலிக்கோ வந்துட்டு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஃபோன் கால்ஸ்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணால் தான் நம்மளால் வந்துட்டு தையல் தொழிலே வந்துட்டு கொஞ்சமாவது நம்மளால் வந்துட்டு முன்னேற முடியும். சில பேர் சொல்லுவாங்க, மிஷினில் உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்க பேக் பெயின் வரும், கால் ரொம்ப வலிக்கும், அந்த ஷோல்டர்லாம் வந்துட்டு வலிக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும் தைச்சிக்கிட்டே இருக்கனால அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு சொல்கிறத பார்த்துட்டு நமக்குமே தோணும், ஆமாம் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குல்ல, கொஞ்சம் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்துட்டு தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே வந்துட்டு தோணும். அந்த மாதிரி சில பேர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஆமாம் நமக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சரியாக மிஷினில் உட்காந்து தைக்காமல் கஸ்டமர்கிட்ட நம்ம துணியை வாங்கினதுக்கப்புறம் அது வந்துட்டு சொன்ன டைமில் சொன்ன டேட்டை நம்மளால் கொடுக்க முடியாமல் போகிறதுனால நம்ம கஸ்டமர் வந்து நம்ம கையை விட்டு வந்துட்டு போயிடுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கூட சேர்ந்து தைக்கிறவங்கள நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருக்கட்டும் இல்லை யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க, தைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நம்ம ஃப்ரெண்டும் நம்ம மேலே அக்கறை வச்சுருக்கனால தான் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து கஸ்டமர் வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வந்துட்டு பிடிச்சி வச்சுருப்போம். நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுட்டு அதை வந்து நம்ம ஒரு அஞ்சு கஸ்டமருக்கானு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை விட்டுட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு நம்ம நல்லா இருக்கணும் தானே சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்லேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு இருந்துருவோம். ஜஸ்ட்டு ஒரு நாள் வந்துட்டு பார்க்கும்போது அவங்க வந்துட்டு நம்மளை விட நல்லா வந்துட்டு முன்னேறி இருப்பாங்க. தையல் தொழிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெஸ்ட் இடத்துல வந்துட்டு இருப்பாங்க. நம்ம நேரடியாக போய் பார்க்கும் போது தான் அந்த விஷயமே வந்துட்டு நமக்கு தெரிய வரும். திடீர்னு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு நம்ம சொல்ல இல்லாமல் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க சாப்பாடே வந்துட்டு மதியம் லஞ்சே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங்கில் ஒரு அஞ்சு மணி போல் தான் சாப்பிட்றாங்க. கேட்டால் தைக்கிற வேலை இருந்தது, தைச்சிக்கிட்டு இருந்தேன், பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ தான் நமக்கு புரியும். ஆனால் நம்மளை மட்டும் டைமுக்கு சாப்பிடு, ரெஸ்ட் எடுத்துக்கோ, மிஸ்ஸுலேயே வந்துட்டு உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்காத, உடம்பு வீணாக போயிடும், பேக் பெயின் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்துட்டு கதை கட்டுவாங்க. நாமளும் வந்து நம்ம மேலே உள்ள அக்கறையில் தான் நம்மக்கிட்ட வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்துட்டு அவங்கள முழுமையாக வந்துட்டு நம்பிடுவோம். நம்ம வந்துட்டு அவங்க வீட்டுக்கு நம்ம டேரெக்டாக நம்ம திடீர்னு சொல்லாமல் திடீர்னு சஸ்பென்ஸாக போய் நம்ம போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தா தான் தெரியுது.
நம்மளை விட அவங்க வந்துட்டு இன்னுமே வந்துட்டு டைலர் அந்த டைலர் தொழிலை ரொம்ப வந்துட்டு பிக்கப் ஆகிட்டாங்க. நிறைய கஸ்டமர் வந்துட்டு பிடிச்சிட்டாங்க. நல்லா வந்துட்டு குவாலிட்டியாக வந்துட்டு நல்லா தச்சு கொடுக்குறாங்க, நல்லா ஃபினிஷிங் முடிச்சுறாங்க. ப்ளஸ் வந்துட்டு சொன்ன டைம்லேயும் வந்துட்டு கொடுத்துறாங்க. அந்த மாதிரி அவங்க வந்துட்டு தச்சு கொடுக்கும்போது கஸ்டமர் எல்லாமே வந்துட்டு அவங்கள தான் கண்டிப்பாக வந்துட்டு தேடி போவாங்க. என்றைக்குமே சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா, டயர்டாக இருக்குது, நாளைக்கு தைச்சிக்கலாம் நாளைக்கு தைச்சிக்கலாம் இந்த மாதிரி சொல்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கஸ்டமர் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா அந்த இடத்துல நாமளே இருந்து யோசிச்சு பாருங்கள், நாமளும் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் இருந்தால் கொண்டு போய் துணி கொடுத்து நம்ம வந்து தைக்க சொல்லுவோமா? இவங்கக்கிட்ட கொடுத்தா நமக்கு டக்குன்னு தரமாட்டாங்க, அந்த டைலர் வேண்டாம் அப்படின்னு தானே தோணும். எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே சரி, நண்பர்களாக இருந்தாலும் யார் சொன்னாலும் முழுமையாக வந்துட்டு அப்படியாப்பா சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத முழுமையாக வந்துட்டு கேட்காதீங்க. உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ, என்ன திறமை இருக்கோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக தைக்கிற த திறமை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி தைங்க. அதுவும் இல்லாமல் சொல்லக்கூடிய டைமில் கரெக்டாக வந்துட்டு நீங்கள் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் கஸ்டமர் வந்துட்டு உங்களை தேடி வருவாங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தைக்கிற ஒவ்வொரு ஃப்ராக்கு, அந்த அம்பர்லா ஃப்ராக்கு, ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாடலாக வந்துட்டு தைச்சி போடுவேன். அந்த மாதிரி தைச்சி என் பொண்ணுக்கு போட்டுவிடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தைச்சது இல்லை, இது வந்து நீ கடையில் வாங்கினது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தைச்சது வந்து நீட்டாக அயன் பண்ணி கொடுப்பேன். இதெல்லாம் உட்காந்து அயன் பண்ணி கொடுப்பாங்க, சும்மா தைச்சிட்டீங்கன்னா மடித்து கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு, இதை போய் நீ அயன் பண்ணிவிட்டு டயத்தை வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்க, நீ அயன் பண்ணுறதுக்கெலாம் அவங்க என்ன காசு கொடுக்க போகிறாங்களா அப்படிலாம் வந்துட்டு பேசி நம்ம மனசை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மாற்றிடுவாங்க. நான் வந்துட்டு ஒரு ப்ளவுஸு ஒரு சுடிதார் எது நான் கஸ்டமர்கிட்ட வாங்கி நான் தைச்சி கொடுத்தாலும், நைட்டியே தைச்சி கொடுத்தாலும் அதை வந்துட்டு நீட்டாக அயன் பண்ணி கடைங்களெல்லாம் எப்படி இருக்கும் அதே போல் தான் நான் வந்துட்டு அயன் பண்ணி நல்லா மடித்து கொடுப்பேன். இதை பார்த்துட்டு சொன்னாங்க, நீ என்ன நைட்டியெல்லாம் அயன் பண்ணி கொடுக்குற, நைட்டிலாம் யாருனா அயன் அயன் பண்ணி போடுவாங்களா, அயன் பண்ணி விற்பாங்களா, அயன் பண்ணி தைச்சி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்துட்டு அயன் பண்ணக்கூடாது போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் அயன் பண்ணுறதை நான் விட்டுட்டேன். சும்மா வாங்குகிற துணியை அப்படின்னு நான் வந்துட்டு தைச்சி கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு வெளியில் எப்படி பண்ணுவாங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு எல்லா விஷயமும் தெரியாததுனால அவங்களாம் சொல்கிறத பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தற்சமயம் பார்த்துட்டு அவங்க பண்ணுறதை பார்த்தா எனக்கே ரொம்ப வந்துட்டு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நான் என்னென்ன விஷயம்லாம் நான் பண்ணணும், ஒரு நைட்டி தைச்சா அயன் பண்ணுறது, ஒரு ப்ளவுஸ் தைச்சா நம்ம அயன் பண்ணி கொடுக்குறது, ஒரு சுடிதார் தைச்சா நம்ம வந்துட்டு அயன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே வந்துட்டு நான் செஞ்ச மெத்தடு எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னை விட ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்துட்டாங்க. அதனால நான் வந்துட்டு அவங்கள பார்த்து நான் வந்துட்டு பொறாமப்படல. ஒருத்தவங்களை ஏமாற்றிட்டு ஒருத்தவங்க வந்துட்டு வர்றது அது வந்துட்டு கண்டிப்பாக தப்பு. தன்னுடைய திறமையை வச்சு தான் யாராக இருந்தாலும் வந்துட்டு முன்னுக்கு வரணுமே தவிர நம்மளை விட அவங்க நல்லா தைச்சிருவாங்களா, நல்லா ஃபினிஷிங் கொடுக்குறாங்க, நல்லா நீட்டாக தைக்கிறாங்க, எல்லாமே வந்துட்டு சூப்பராக பண்ணுறாங்க, ஃபிட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதை பண்ணாத அதை பண்ணாத, உடனே உடனே தைச்சி கொடுக்காத, கொஞ்சம் பொறுமையாக கொடு, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னா அது எதுவுமே வந்துட்டு தயவுசெய்து நம்பாதீங்க.
நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் யாருடைய பேச்சையும் வந்துட்டு தயவுசெய்து கேட்காதீங்க. உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை வந்துட்டு செய்யுங்க. இந்த டைமில் இந்த பிஸ்னஸ்க்கு இவ்வளோ டைம் நம்ம வந்துட்டு ஒதுக்குனா தான் நம்மளால் தைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த டைமுக்குள்ளே வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு உட்காந்து தைங்க. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டில் தூக்கம் வரல, லேட்டாக தான் தூங்குறோம், ஒரு பன்னெண்டு மணி ஆகுது அப்படின்னா நைட்டில் உட்காந்து கட்டிங் ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஏன்னா பகலில் கூட வேலை பார்த்துட்டே வந்துட்டு நம்ம தைச்சிடலாம். பகலில் உட்காந்து நம்மளால் கட் பண்ண முடியாது. நைட்டே கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் பகலில் வந்துட்டு நீங்கள் உட்காந்து தைக்கலாம், நைட்டில் வந்துட்டு கட் பண்ணுறதுனால உங்களுக்கு டைம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு சேவ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு பகலில் உட்காந்து தைக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் நைட்டில் வந்துட்டு உட்காந்து டக்கு டக்குன்னு வந்துட்டு கட் பண்ணி வச்சுருங்க. அதே போல் தைக்கிற டைமை தை தைக்கிறத பற்றி ஏன்னா வந்து இதை பண்ணாத அதை பண்ணாத சொன்னாங்க அப்படின்னா தயவுசெய்து காதில் வந்துட்டு வாங்காதீங்க. அவங்க சொல்லும் போது சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மட்டும் நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டு எதுவுமே வந்துட்டு தடுத்து பேசாதீங்க. ஆமாப்பா எனக்கு உடம்பு சரியில்லை தான், கொஞ்சம் விட்டு விட்டு தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டு அதுலேருந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒதுங்க பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு காலங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்த நாள் போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் திரும்ப அந்த நாள் வராது இல்லையா? அதனால அனாவசியமாக உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ யாருக்கிட்டேயோ ஃபோன் கால்ஸ்லாம் பேசுகிறது வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு, தேவை இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஃபோன் கால் பேசுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் தயவுசெய்து பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தா தான் நம்மளுடைய வேலைகளை வந்து நம்ம டக்கு டக்குன்னு முடிக்கவும் முடியும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து நம்மளால் சாதிக்கவும் முடியும். ஃபோன் பண்ணியே பேசுவாங்க, நீ என்ன எப்போ பார்த்தாலும் தச்சிக்கிட்டே இருக்க, ஒரு ஃபோன் கால் பண்ண மாட்டியா, பேச மாட்டியா, பண்ண மாட்டியான்ட்டு. நாளைக்கு நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ரூபா வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண முடியும். பசங்களுக்கும் எதுவுமே வந்துட்டு நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். அவங்க வந்துட்டு எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. நம்மளுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சுட்டு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் தாராளமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் ப்ளவுஸ்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க, அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்கிட்டு இருங்க. இப்போது நான் சொன்ன அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்களே வந்துட்டு வீட்டில் யோசனை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்துட்டு தைக்காத, இது பண்ணாத, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு உங்கள் மனசை குழப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு உங்களுடைய துறையில் நீங்கள் வந்துட்டு எப்படிலாம் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து அந்த வேலையை மட்டும் நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இப்போ சின்னதாக வீட்டிலேயே வந்துட்டு நம்மளால் கடை வைக்க முடியல, ப்ளஸ் நம்ம வீட்டிலேயே வந்துட்டு ஒரு டைலர் கடை செட்டப் மாதிரி தைச்சி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு நமக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்துட்டு ஒரு ரூமோ இல்லை ஹாலோ அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க.
கரெக்டாக நம்ம தையல் மிஷின் போட்டிருப்போம் இல்லையா, தையல் மிஷின் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு டேபிள் மாதிரி வந்துட்டு செட் பண்ணிக்கோங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணுற துணியெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும், ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு சுடிதார் ப்ளவுஸ்லாம் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு அந்த டேபிள் மேலே போட்டு நீங்கள் கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிறதுக்கு நூல் கண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நூல் வந்துட்டு வாங்கி வச்சிக்காம பிளாக்கு, பிங்க்கு, எல்லோ, ஒயிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு என்னென்ன கலர் தைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கலர் நூல்கள்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கும் போது அதிகப்படியான நூல் வந்துட்டு நம்ம வாங்கி காசும் செலவு பண்ண மாட்டோம், நூலும் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். நமக்கு எந்த கலர் அடிக்கடி நம்ம தைச்சி கொடுப்போம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நூல் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நூல்கண்டு அந்த பாபின் கேஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு குட்டியாக ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து நீங்கள் அழகாக செட் பண்ணி அதில் அந்த செல்ஃப் ஒன் செல்ஃபில் ரூமில் கபோர்டில் அதில் வந்துட்டு ஒரே ஒரு செல்ஃபை வண்டி உங்களுக்காக வந்துட்டு நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. உங்கள் டைலரிங் அந்த திங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த நூல், பாபின் கேஸ் இது எல்லாமே வந்துட்டு அந்த அழகாக அந்த கபோர்டில் நீங்கள் வந்துட்டு நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்து தைக்கிறதுக்கே வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கு வந்துட்டு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைலர் கடையில் வந்துட்டு எப்படி ஸ்டெப் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்க்க பார்க்க எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லா செட்டிங்கோடு வச்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு செட்டிங் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வைக்கும் போது வந்துட்டு உங்களுக்கு தைக்கிறதுக்கு இன்னுமே வந்துட்டு ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தச்சு நீங்கள் வந்துட்டு காசு வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அந்த பணத்தை வந்துட்டு அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் போட்டு அதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க, எடுக்காதீங்க. ஏதாவது அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா மட்டும் எடுங்க. இல்லைன்னா அந்த பணத்தை வந்துட்டு அப்படியே நீங்கள் அந்த பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு உண்டியல் மாதிரியோ வாங்கிட்டு அதில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் இந்த மிஷினில் உட்காந்து தைக்கும் போது ரொம்ப கடகடன்னு வருது, தைக்க முடியல, பெரிய மிஷின் வாங்கினா ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைப்பீங்க இல்லையா. அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த காசு வந்துட்டு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு நகை வாங்குறதாலும் சரி, இல்லை த நீங்கள் தைக்கிறதுக்கான திங்ஸ் எதுனா நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தைச்ச காசை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கும் போது உங்களுக்கான தேவைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்களே வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் தைக்கிற காசை பூரா நீங்கள் எடுத்து வீட்டு செலவுக்கே போட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு தைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது திங்ஸ் வாங்கினா கூட உங்கள் கையில் வந்துட்டு பைசா இருக்காது. ஒரு ப்ளவுஸு, ஒரு சுடிதார், ஒரு நைட்டி இந்த மாதிரி நீங்கள் எது தைச்சாலும் சரி, அந்த சைடு நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடெலாம் வந்துட்டு நல்லா அயன் பாக்ஸ் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அயன் பண்ணுங்கள். ஸ்லீவையும் வந்துட்டு நல்லா அயன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நல்லா அயன் பண்ணி ஃபினிஷிங் வந்துட்டு சூப்பராக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து அவங்க போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடியே அந்த ஃபினிஷிங்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ப்ளஸ் அந்த ப்ளவுஸை போட்டோன்னே அந்த ஃபிட்டிங்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னா நம்மளை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும்.
டைலருக்கு எப்போவுமே ரெண்டு விஷயம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நீட்டாக அழகாக கொடுக்கணும். அந்த சின்ன சின்ன நூல்லாம் இல்லாமல் தையல்லாம் நீட்டாக தைச்சி தச்சு முடிச்சோடனே அழகாக வந்துட்டு அயன் பண்ணி கொடுக்குறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபிட்டிங் வந்துட்டு கரெக்டாக தைச்சி கொடுக்கணும். அந்த மாதிரி தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்கள தேடி அவங்க வந்துட்டு தைக்க வருவாங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படித்தது. அவங்க அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் நான் தான் வந்துட்டு தைச்சி கொடுப்பேன். இன்றைக்கி அந்த பொண்ணு வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு எம்பிஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் சரி நான் எங்கே நானும் நாலஞ்சு வீடு வந்துட்டு நானும் மாறி மாறி வந்துட்டேன். ப்ளஸ் நான் நான் எங்கே இருக்கனோ அங்கே தேடி வந்துட்டு தான் என்கிட்ட தான் இன்னி வரைக்குமே வந்துட்டு ப்ளவுஸு சுடிதார் எல்லாமே வந்துட்டு தைச்சிட்டு போவாங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்ம எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வந்து தைக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு நம்மளுடைய ஃபினிஷிங் வந்துட்டு நீட்டாக இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லோ பட்ஜெட்லேயே ஒரு பத்து ப்ளவுஸ் பிட் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு உங்களுடைய அலவன்ஸே வந்துட்டு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு போட்டு கட் பண்ணி தைச்சி போட்டு பாருங்கள். தைச்சி போட்டு பார்த்தா அந்த ஃபிட்டிங்லாம் கரெக்டாக இருக்குது, எங்கேயுமே வந்துட்டு கொஞ்சம் கூட லூஸ் வரல, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் அம்மா இல்லைன்னா தங்கச்சி சித்தி இவங்களுடைய ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, நீ காசு தர வேணாம்ப்பா நான் சும்மா தைச்சி தரேன், நானே என்னுடைய துணியிலே தைச்சி தரேன், நீ போட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுங்க. உங்கள் துணியில் நீங்கள் தைச்சி கொடுக்கனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. தைச்சி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கும் ஃபிட்டிங் எல்லாமே பிடிச்சிருக்கு, ஃபினிஷிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்கா, தைச்சிட்டு நல்லா அயன் பண்ணி கொடுத்துருக்கா, எங்கேயுமே வந்துட்டு கொஞ்சம் கூட லூஸ் இல்லை, நல்லா அழகாக தைக்கிறா, அப்போ நம்ம இங்கேயே வந்துட்டு துணி கொடுத்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு உங்ககிட்ட தைக்க கொடுப்பாங்க. நான் எதுக்காக இந்த ஐடியா வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ தான் வந்து நீங்கள் டைலரிங் கிளாஸ் போயிட்டு கற்றுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸே நீங்கள் போட்டு போட்டு கட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். வெளியில் வாங்கி தைச்சி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஒவ்வொரு அளவுகளும் வந்துட்டு கொஞ்சம் கூட குறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு இந்த நுணுக்கங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்க முடியும். நானுமே டைலரிங் கிளாஸ் போகும்போது என்னுடைய ப்ளவுஸ் வந்து நான் போட்டு கரெக்டாக தைச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கிளாஸில் என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய ப்ளவுஸை நீ போட்டு போட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இதே நீங்கள் கொஞ்சம் மாற்றி வேறு அளவு ப்ளவுஸ் வந்துட்டு வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து நீங்கள் கட்டிங் போட்டு stitching பண்ணி பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு அதில் என்ன என்ன தவறு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா ஒரே ப்ளவுஸை திரும்ப திரும்ப தைக்கிறனால நமக்கு வந்துட்டு என்ன ஒரு மிஸ்டேக் வரும்னு தெரியாது, என்னென்ன அளவுகள் வந்துட்டு மாறும் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் டைலரிங் கிளாஸ் போனேன் இல்லையா, அங்கேயே வந்துட்டு என்னோட இன்னொரு பொண்ணு கற்றுக்கிட்டாங்க. அவங்க ப்ளவுஸை வாங்கிட்டு நான் வந்து கட்டிங் பண்ணி stitching பண்ணி நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக இருந்தது. அப்போ தான் வந்துட்டு தெரிஞ்சுது. ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் வந்துச்சு. ஏன்னா கப்பு எடுத்து கப் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு ரெண்டரை அப்படிங்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப ஒல்லியாக இருந்தது.
அப் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு தான் நம்ம வந்துட்டு அதில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெக்குடைய ஓப்பன் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை தான் வைப்போம். அந்த பொண்ணு ரொம்ப மெலிஞ்சு இருந்தது, ரொம்ப ஒல்லியாக இருந்தது. அந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ரெண்டே கால் தான் வந்தது. அதனால தான் வந்துட்டு இன்னொருத்தவங்க ப்ளவுஸை வந்துட்டு நம்ம வாங்கி தைக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சுலாம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நமக்கு வேறுபடும் இல்லையா, அந்த அளவுகள்லாம் வந்துட்டு நம்ம கற்றுக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் தைச்சேன். அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் சொதப்பிட்டேன். என்னென்னா அந்த ஃப்ரண்ட் முன்னாடி அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கப் ஷேப் வரும் இல்லையா, நம்ம ரெண்டரை இன்ச்சு வைப்போம் வைப்போம் இல்லையா, அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு பதிலாக நான் ஒன்றரை இன்ச்சு வந்து நான் அளவு வந்துட்டு மாற்றி நான் அவசரத்தில் வந்துட்டு வச்சு தைச்சிட்டேன். அதை கவனிக்காமல் தைச்சிட்டேன். அதனால் வந்துட்டு அந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஃபால்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கப்பில் வந்துட்டு அந்த ஒவ்வொரு மார்க்கிங்கும் வந்துட்டு நம்ம பண்ணுறது ரொம்பவும் முக்கியம். அது கொஞ்சம் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டாலுமே அரை இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு கொஞ்சம் தள்ளி போயிட்டாலுமே அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நமக்கு சொதப்பிடும். அதனால வந்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணும் போது கரெக்டாக நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ணி நம்ம வந்துட்டு தைக்கணும். தைச்சாதான் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நான் அந்த ஒரு ப்ளவுஸை வந்துட்டு நான் கிளாஸ் போகும்போது ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து தைச்சேன். ஒரே நாளில் ஒரு நாள் ஃபுல்லாக நான் உட்காந்து தைச்சேன். ஆனால் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு எனக்கு ஃபால்ட் ஆனோடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த ப்ளவுஸை நம்ம விடக்கூடாது, நம்ம எப்படியா பிரித்து தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்துட்டு பிரிச்சுட்டு மறுபடியும் என்ன தவறு பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு மார்க் பண்ணி பார்த்தா ரெண்டரை இன்ச்சுக்கு பதிலாக அந்த கப் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த ஐப்பட்டிலேருந்து கப்பு கிட்ட வரும் இல்லையா, ரெண்டரை இன்ச்சு சொல்லியிருப்பேன். அந்த இடத்த வந்து நான் ஒன்றரை இன்ச்சாக நான் வந்துட்டு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு நான் தைச்சனால அந்த கப் ஷேப் வந்துட்டு சொதப்பிருச்சு. ப்ளவுஸ்லேயே வந்துட்டு நமக்கு அந்த கப் ஷேப் தான் வந்துட்டு ரொம்பவும் முக்கியம். அதை நான் பிரிச்சுட்டு மறுபடியும் நான் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் மறுநாள் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து தைச்சேன். அது இன்றைக்கே நான் மறக்க முடியாது. மறுபடியும் நான் வந்துட்டு பிரிச்சுட்டு நான் தைச்சேன். அதுக்கப்புறமேட்டு அவங்க ப்ளவுஸ் போட்டுட்டு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம எப்போ என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் தவறுதல் இல்லாமல் யாருமே வந்துட்டு எந்த விஷயமும் செய்ய முடியாது. டக்குன்னு வந்துட்டு யாரும் எடுத்தோடனே டைலர் கடை வச்சு உட்காந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு அந்த ஃபிட்டிங் வந்துட்டு கொடுக்க முடியாது. ஒரு சில தவறுகள் பண்ண தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்கனாலையுமே வந்துட்டு ஃபினிஷிங் எல்லாமே வந்துட்டு நீட்டாக கொடுக்க முடியும். அதனால தான் நான் வந்துட்டு என்னுடைய லைஃப்பில் நான் என்னென்னலாம் பண்ணினேன், என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கேன், அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது என்னென்ன ஃபால்டெல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன், என்னென்ன தவறுகள் வந்து நான் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு நான் தைக்காமல் இருந்தது, எனக்கு துணிலாம் அதிகமாக வந்தது, ப்ளஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு துணிலாம் வந்துட்டு அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நான் வந்துட்டு அடுத்தவங்க பேச்சை கேட்டனால அந்த டைமில் துணி வாங்கி தைக்காமல் விட்டுட்டேன். வாங்கினா தைக்க முடியாது, பசங்களை பார்த்துக்கணும், டியூஷன் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும், ஸ்கூல் கூப்பிட்டு போகணும், வீட்டில் வேலையே கரெக்டாக இருக்குது, தைக்க முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்தவங்க சொல்கிற பேச்சு கேட்டுகிட்டே நானும் வந்துட்டு ஆமாம்ல நமக்கு டைமே இல்லையே, நம்ம எப்படி நம்ம உட்காந்து தைக்க முடியும், நான் டைலரிங் கிளாஸ் அப்படிங்கும் போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போயிட்டு வருவோம், நமக்கு ஒன்றுமே தெரியாது. ப்ளஸ் நம்ம வீட்லேயே உட்காந்து தைக்கும் போது நமக்கு டைம் இருக்காது, கரெக்டாக இருக்கும், பசங்களையும் வீட்டையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே வந்துட்டு என்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர் கேட்டபோது இல்லைங்க இப்போ தைக்கிறது இல்லைங்க, எனக்கு டைம் இல்லை டைம் இல்லை இப்படி தான் நான் வந்துட்டு சொல்லிவிட்டு நிறைய டைம் வந்துட்டு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேட்டு ஒரு டைமில் ஓ நம்ம தைக்காமல் விட்டது ரொம்ப வந்துட்டு தவறு, நம்ம துணி வாங்கி கண்டிப்பாக தைச்சிருக்கணும், எவ்வளோ வேலைகள்லாம் பார்க்குறோம், காலையில் நைட்டு வரைக்கும் பசங்களை கூப்பிட்டு வரோம் கூப்பிட்டு போகிறோம், டியூஷன் கூப்பிட்டு போகிறோம், வீட்டில் சமைக்கிறோம் துவைக்கிறோம் வீடு கழுவுறோம், என்னென்னமோ வேலை செய்கிறோம், ஏன் நம்மளால் இதை மட்டும் ஏன் நம்மளால் வந்துட்டு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே ஆரம்பித்தேன். பரவாயில்ல, ரொம்ப காலம் வந்துட்டு நான் விட்டுட்டு யோசிக்காமல் ஒரு நாலஞ்சு வருஷம் தான் விட்டுருக்கேன். விட்டதுக்கு அப்புறமேட்டு யோசனை பண்ணி ஓகே இதுக்கப்புறம் நம்ம எப்படியும் வந்துட்டு ஏதாவது ஒன்று வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு சாதிக்கணும், நமக்கு தான் தையல் தொழில் நல்லா தெரியுமே, ஏதாவது இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லேடிஸ் நானும் பார்க்குறேன் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருந்துகிட்டே ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸ் தைச்சா கூட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு கிடைக்கும். இதே லைனிங் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நமக்கு நானூறுரூபா கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் டேட்டில் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டேன். என்னுடைய டைலரிங் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு அவ்வளோ பிடிக்கும். சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தைக்கிற இடத்த இன்னி வரைக்கும் சரி, நான் ரோட்டில் நடந்து வரும்போது ஒரு டைலர் கடையில் தான் தைக்கிற மிஷின் சவுண்டை கேட்டாலும் திரும்பி பார்ப்பேன். ப்ளஸ் நடந்து போகும்போது ஒரு வீட்டுக்குள்ளே மிஷினை போட்டு தைச்சிக்கிட்டு இருப்பாங்க, அங்கனுக்குள்ளே தையல் சவுண்டு வந்தால் கூட அப்படியே அந்த இடத்துல மட்டும் ரொம்ப பொறுமையாக நடந்துட்டு அந்த சத்தத்தை கேட்டுகிட்டே போவேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்துட்டு அந்த தைக்கிறது தான் பிடிக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் டைலரிங் கிளாஸ் போன டைமில் எனக்கு முன்னாடி ஒரு பேட்சில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக அந்த மிஸ்ஸு வந்துட்டு அவங்க பொண்ணுக்கு ஃப்ராக் தைக்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு சேரீ ஃபுல்லாக அந்த குட்டி குட்டி சர்க்கிளாக வச்சுட்டு தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுத்துருக்கும் போது அவங்களும் வந்துட்டு மூணு நாளாக வந்து ட்ரை பண்ணுறாங்க, இவ்வளோ துணி இருக்குது என்னால் வைக்க முடியல வைக்க முடியலன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் வேணால் ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் தச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு பத்தே நிமிஷம் தான் ஃபுல் சேரீலையும் குட்டி குட்டி ஃபில்லு வந்துட்டு வச்சுட்டு மேலே டாப்பில் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணு உடனே போட்டுட்டு வந்துடுச்சு. அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. அது என்னமோ தெரில, எனக்கு அந்த தையல் தொழிலை வந்துட்டு அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு எனக்கு ஆர்வம் வந்துட்டு அதிகமாக இருந்தது. அதனாலே என்னமோ தெரில, நான் திரும்ப திரும்ப அந்த துணி வந்துட்டு நான் தைச்சிக்கிட்டே இருப்பேன். நடுவில் வந்துட்டு சில பேர் பேச்சை கேட்டுட்டு உடம்பு வீணாக போயிட போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஓகே பிக்கப் பண்ணிக்கலாம், நம்ம எப்படியாவது தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு என்னுடைய புத்திக்கு கொஞ்சமாக மூளைக்கு வந்துட்டு அறிவு எட்டிடுச்சு. அதோடு அதுக்கப்புறமேட்டு நான் வந்துட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, யார் கூடயும் கண்டிப்பாக வந்துட்டு பார்ட்னர்ஷிப் வந்துட்டு சேர்ந்து பண்ணாதீங்க.
அதே மாதிரி யாருடைய பேச்சையும் தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களுடைய மூளை என்ன சொல்லுதோ, உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயமே பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வந்துட்டு முன்னேறி வரலாம். உடனே வந்துட்டு அவங்களுக்கே ஒரு ஆச்சரியம், நீ இப்போ தானம்மா வந்து சேர்ந்து அதுக்குள்ளாட்டியும் நீ எப்படி இந்த அளவுக்கு தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவங்க அவாய்ட் பண்ணது எனக்கு தெரியல. ஒரு நாள் இன்னொரு பசங்களோட உட்காந்து குரூப் படிக்கும் போது தான் அவங்க சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சு, இந்த மெத்தடில் இப்படி கட் பண்ணணும், அப்படி கட் பண்ணணும், இப்படி போட்டால் தான் துணி வந்துட்டு நமக்கு சேவ் ஆகும், அப்படி பண்ணால் வந்துட்டு சேவ் ஆகுதுன்னு சொல்லி நிறைய விஷயம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா டைலரிங் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியலை, தெரிஞ்சாலுமே தெரியலை அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க டீட்டெயிலாக எல்லா விஷயமும் வந்துட்டு சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம காட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு சொல்லிக் கொடுக்குறது நிறைய விஷயம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்கள விட நம்ம வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையா என்னன்னு தெரில, எனக்கு வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு அவங்க சொல்லி கொடுக்கல. நிறைய பேர் இப்படி இருக்காங்களா இல்லை அவங்க தான் அப்படி இருக்காங்களான்னு தெரியல. எனக்கு வந்துட்டு அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. டீட்டெயிலாக என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கவே இல்லை. நானாக வந்துட்டு என்னுடைய அறிவை கொண்டு தான் நிறைய விஷயம் வந்து நான் கற்றுக்கிட்டு அந்த நெக் டிசைன்லேருந்து எல்லாமே வந்துட்டு ஃபினிஷிங் வந்துட்டு சூப்பராக கொடுப்பேன். நான் கற்றுக்கிட்டதே வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங் தான். அதில் நெக் டிசைனில் கொடுக்கறதுலேருந்து அந்த ஆறு பீஸ் அம்பர்லா ஃப்ராக் தைக்கிறதுலேருந்து ஒரு அம்பர்லா ஃப்ராக் நம்ம நெட்டு கிளாத்தில் தைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் ஒரு எல்லோ கலர் நெட்டு கிளாத்து கொடுத்து உள்ளே வந்துட்டு க்ரீன் கலர் அந்த சாட்டின் துணியை வாங்கி கொடுத்தா நம்ம தச்சு போடும்போது அந்த நெட்டில் உள்ள அந்த பூ டிசைன்லாம் வந்துட்டு நமக்கு சூப்பராக தெரியும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு நான் சின்ன சின்ன விஷயம் வந்து நான் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் நான் வந்துட்டு நிறைய விஷயம் நான் பார்த்து பார்த்து நான் தைச்சேன். ரொம்ப அழகாக வந்துட்டு நானே வந்துட்டு ஃபேஷன் டிசைன் கற்றுக்கிட்டேன்னு தான் பேர். ப்ளஸ் வந்துட்டு ஆனால் அங்கே அந்தளவுக்கு அவங்க வந்துட்டு எதுவுமே சொல்லிக் கொடுக்காதனால எனக்கு அதில் ஆர்வம் இருந்தனால ஒவ்வொரு நுணுக்கமும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு இதாக வந்துட்டு நான் பார்த்து பார்த்து தைச்சிருக்கேன். ஒரு நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுப்பேன். ஒரு இதை பார்த்திங்க அப்படின்னா அந்த பைப்பிங்கில் அந்த எண்டில் வந்து டிசைன் வரும் இல்லையா, கலர் கலராக நமக்கு வந்துட்டு பைப்பிங்லாம் கிடைக்கும். அதை வந்துட்டு மேலே லேஸ் மாதிரிலாம் கூட நான் வச்சு தைச்சிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் வந்து வச்சு தைச்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு தைப்பேன். அதே மாதிரி பட்டைலா ஃபேண்ட்டெல்லாம் வந்துட்டு சைடில் சென்டர் கிட்ட வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த மேலே டாப் துணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு கொடுப்பேன். அது மாதிரி பட்டைலா ஃபேண்டில் கீழே வந்துட்டு இந்த ஃபேண்டில் கீழே மடித்து தைச்சிட்டு அங்கே குட்டியாக வந்துட்டு பைப்பிங் மாதிரி கொடுத்து டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாம் நான் வந்துட்டு பண்ணி முடிச்சுட்டு கிளாஸ் முடிஞ்சோடனே அன்றைக்கி தான் நான் கொண்டு போய் காமிச்சேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியே தரலையே, நீ எப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. மற்ற பசங்க வந்துட்டு எப்படி தைச்ச எப்படி தைச்சேன்னு தான் கேட்டாங்க. ஒருத்தவங்க வந்துட்டு நமக்கு லைட்டாக தான் சொல்லித்தராங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு சொல்லித்தரல. ப்ளஸ் நம்மக்கிட்ட உள்ள டேலண்ட்டை வச்சு அடுத்தடுத்து அதில் வந்து நம்ம என்ன மூட் பண்ணலாம், எப்படிலாம் வந்துட்டு மாடல் பண்ணலாம், எப்படிலாம் வந்துட்டு நம்ம ஃபினிஷிங் வந்துட்டு கொடுக்கலாம் அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களுமே நம்மளாம் வந்துட்டு அடுத்தடுத்து அதில் நம்ம யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும் போது நமக்கும் வந்துட்டு ப்ளஸ் லாஸ்ட்டாக வந்துட்டு நமக்கும் வந்துட்டு சூப்பராக வரும். அவங்களுக்கு வந்துட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்துட்டு கிளாஸில் அந்த டீச்சர் வந்துட்டு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அவங்கள விட எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல. இருந்தாலுமே நானாக என்னுடைய ஐடியா வச்சு நான் யோசனை பண்ணி நான் தச்சு நான் என்னுடைய ஃபினிஷிங் வந்துட்டு ரொம்ப நீட்டாக அழகாக இருந்தது. ஒரே நாளில் ஆறு ப்ளவுஸு பேக் டிசைனில் வந்துட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு வரணும், நாளையோட உங்கள் கிளாஸ் முடியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. டக்கு டக்குன்னு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஆறு ப்ளவுஸுமே வந்துட்டு நான் முடிச்சுட்டு கொண்டு போய் நான் காமிச்சேன். என்னோட கற்றுக்கிட்டாங்க இல்லையா, அவங்களால வந்துட்டு முடிக்க முடியல. ரெண்டு ப்ளவுஸ் தான் முடிச்சிருந்தாங்க. மொத்தம் ஆறு ப்ளவுஸ் சொன்னால் நாலு ப்ளவுஸ் வந்துட்டு அவங்க முடிக்கலை, ரெண்டு தான் முடிச்சிருந்தாங்க. எப்படி தைக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்துட்டு சிந்திக்கலை. இவங்க சொல்கிறத மட்டுமே கேட்டு கேட்டு அந்த பாயிண்ட்டை எழுதி வச்சுட்டே பண்ணினால அவங்களால வந்துட்டு அடுத்த லெவலுக்கு போக முடியல. நான் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுலேயே ஊறிக்கிட்டே அடுத்தடுத்து நான் வந்துட்டு யோசனை பண்ணனால என்னால் வந்துட்டு அடுத்த லெவலுக்கு என்னால் வந்துட்டு போக முடிஞ்சது. இன்றைக்கி நான் எதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னா, நீங்களும் நாளைக்கு என்ன மாதிரி இருக்கக்கூடாது, உங்களுடைய டேலண்ட்டும் நீங்களும் ஒவ்வொரு விஷயமும் யோசனை பண்ணி நீங்களும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள டிசைன் எல்லாம் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக செய்யணும், வைக்கணும், கற்றுக்கணும். நான் சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவே நீங்களும் வந்துட்டு உங்களுடைய திறமையெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு வெளியே கொண்டுட்டு வாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்குது, உள்ளே போயிட்டு லைக் பண்ணுங்கள்.